நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவர் மார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயும் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெப்போதிப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடமிதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகம் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்னந்தெதிரெழுந்தன் அத்தன் அனந்தன் அமுதனென் றள்ளூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பழஅடியீர் பாங்குடையீர் புத்தரியும் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை என்னோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். ஒன்னித்தல நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றோமே காலத்தை போக்காதே விண்ணுக்குறுமருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றன யாமாட்டும் நீயே வந்து எண்ணி குறையிற்று இலேலோர் எம்பாவாய். மாலறியா நான் முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூர் தேன்வாய் படிரீர் கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையாட் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடனும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். மானே நீ நன்னலே நானே வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலுமே நாணாமே போன திசை பகரா இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய்திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேறு முழுகுப்பாய். என்னானை என் அரையன் இன்னமுதன் றில்லோமும் சொன்னோம் கேள்வி வேறா இன்னும் துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர்போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். கோழிச் சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும் ஏழில் ஏம்பவன் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழைப் பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பேற்றியனே உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவர் ஆவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையை எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயிற்பிணா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்காண் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடிச் செல்வாச் சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமை ஏலோர் எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கடற் நாமார்த்தாடும் தீத்தன தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவ் வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல்மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குழைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சினை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பைங்குவளை கார்மலராற் செங்கமலப் பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்தனும் சங்கஞ் சிலம்பச் சிலம்புங் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். காதார் குழையாடப் பைம்பொன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடிச் சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருளாம் மாபாடி சோதித் திறம்பாடி சூழ்கன்றைத் தார்பாடி ஆதித் திறம்பாடி அந்தமாம் மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தறுத்த பேவளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஓர் ஒருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாழ் சித்தங்களி கூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரைக் கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத் தான்பணியாள் பேரறையர்க் கிங்கனே பித்தருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவப் பூண்முலையீர் வாயார நாம்பாடி ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் ஈற்றிடையின் மின்னிப் பொலிந்தெம் பிராட்டி திருவடிமேல் பொன்னச் சிலம்பிச் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலைகுலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். செங்கணவன் பால் திசை முகந்தாய் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட் காரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழ பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீரற்றாற்போல் கண்ணார் இரவிக் கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கித் தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாய்ப் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்குமென் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போங் கேள் எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் சேரற்க எங்கை உனக்கல்லா தெப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கு இளைஞார் எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நானகம் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்யாட் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.